theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு யூடியூப் சேனல். வணக்கம் மக்களே, theanmittai வணக்கம். சித்திரை ஒன்று, இன்னைக்கு சித்திரை ஒன்று. இந்த சித்திரை ஒன்று திருநாளை, அதாவது தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறதுக்காக சரி இன்றைக்கி நாம் ஏதாவது ஒரு திருத்தலத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம்னா, அரக்கோணம் டு காஞ்சிபுரம் நெடுஞ்சாலையிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற காஞ்சிபுரம் மாவட்டம் அகரம் கோவிந்தவாடிங்கிற ஊரில் தட்சிணாமூர்த்தி திருக்கோயில், குரு பகவான் தட்சிணாமூர்த்தி திருக்கோயிலை நோக்கி தான் இப்போ நாங்கள் போய்கிட்டுருக்கோம். இதோ வந்துட்டோம். கோவிந்தவாடி திருக்கோயிலுக்கு வந்துட்டோம். திருக்கோயில் உள்ளே நுழைஞ்சிக்கிட்டு இருக்கோம். கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு கோயிலுக்கு இது பாருங்கள், இதுதான் அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி திருக்கோயில் கோவிந்தவாடி. அதாவது இதை வந்து கோவிந்தவாடி அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். அதாவது கோவிந்தன் சிவனை பாடியதால் இது கோவிந்தவாடி என்று ஊர் பெற்றதா சொல்கிறாங்க. அது கோவிந்தவாடியாக நாளடைவில் மாறிடுச்சு. தட்சிணாமூர்த்தி குரு பகவான் தட்சிணாமூர்த்தி இருக்கிற சன்னதி தான் இது. அதாவது மூலவரை எடுக்க அனுமதி, படம் எடுக்க அனுமதி இல்லைன்றதுனால நாங்கள் ஃபோட்டோவை எடுத்து வெளியே அதை நான் மூலவரை காமிச்சிருக்கோம் குரு பகவானுடைய மூலம். இதுதான் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சாமியோட திருக்கோயில் நுழைவு வாயில் இது. இத்தலத்தில் தட்சிணாமூர்த்திக்கு இடப்புறத்தில் சிவன் கைலாசநாதராக அகிலாண்டேஸ்வரி அம்பாளுடன் பிரகார தெய்வமாக இருக்கிறார். ஆதிசங்கரர் வழிபட்டு சென்றுள்ளார் இங்கே இந்த சுவாமியை என்று சொல்கிறார்கள். இவருக்கு அர்த்த மண்டபத்தில் தனிச்சன்னதி உள்ளது. பிரகாரத்தில் நாகதேவதை, ராகு கேது ஆகியோர் ஒரே சன்னதியில் இருக்கின்றனர். நாகதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு தாமாகவே பால் அபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். இதனால் தோஷங்கள் நீங்குவதாக நம்பிக்கை. அம்பாளுக்கு சுமங்கலி பூஜை செய்து வழிபட்டால் திருமணம் கைகூடுவதாக நம்பிக்கை. இங்கு வேண்டிக் கொண்டு பிரார்த்தனை நிறைவேறியவர்கள் தட்சிணாமூர்த்திக்கு தேங்காய் தீபம் ஏற்றியும் நேர்த்திக்கடன் செலுத்துகின்றார்கள் இங்கே மக்கள். நாங்களும் அதுபோல் இங்கே தேங்காய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம்.
தல பெருமையை சொல்லப்போனால் பெரும்பாலும் சிவாலயங்களில் தட்சிணாமூர்த்தி தட்சிணாமூர்த்தி சாமிக்கு தனிச்சன்னதி இல்லாமல் கோஷ்டத்தில் தான், அதாவது கருவறை சுவரில் தான் காட்சி தருவார். ஆனால் இங்கு தனி கருவறையில் மூலவராக தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இவருக்கு பின்புறத்தில் கைலாசநாதரும் தனியே உள்ள கருவறையில் கிழக்கு பார்த்தபடி இருக்கிறார். அதாவது ஒரே விமானத்தின் கீழ் உள்ள இரண்டு கருவறைகளின் இருபுறமும் சிவனும் தட்சிணாமூர்த்தியும் இருக்கின்றனர். இது சிறப்பான அமைப்பாகும். இங்கு தட்சிணாமூர்த்தியே பிரதானமானவர் என்பதால் ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகத்தின் போது கூட இவருக்கே அன்னாபிஷேகம் செய்யப்படுவதாக சொல்கிறார்கள். சிவனே தட்சிணாமூர்த்தியாக இருந்து உபதேசம் செய்தார் என்பதால் இவர் நெற்றியில் மூன்றாம் கண், தலையில் பிறை சந்திரன் மற்றும் கங்காதேவியுடன் காட்சி தருகிறார் தட்சிணாமூர்த்தி. பெருமாளுக்கு தனி காட்சி தந்தவர் என்பதால் இவருக்கு மேலே கைலாயம் போன்ற அமைப்பில் மண்டபம் இருக்கிறது. விபூதி காவடி சித்திரையில் நடக்கும் திருவிழாவின் போது வித்தியாசமாக தட்சிணாமூர்த்திக்கு விபூதி காவடி எடுத்து வழிபடுகின்றனர். அந்த விபூதியே சுவாமிக்கு அபிஷேகம் செய்து பிரசாதமாக தருகின்றனராம். இதனை நீரில் கரைத்து குடித்தால் நோய்கள் நீங்குவதாக நம்பிக்கை இருக்கிறது. விபூதி சிவனது சின்னம் என்பதை உணர்த்தும் விதமாக இங்கு தட்சிணாமூர்த்திக்கு காவடி எடுப்பது புதுமையான வழிபாடாகும்.
ஒரு சமயம் மகாவிஷ்ணு பக்தன் ஒருவனை காக்க போரிட்ட போது அவரது சக்கரம் அங்கு தவம் செய்து கொண்டிருந்த துதீசி என்னும் முனிவர் மீது பட்டு முனை மழுங்கியது. தனது முதன்மையான ஆயுதமான சக்கரம் பயனில்லாமல் போனதால் மகாவிஷ்ணு ஆயுதம் இன்றி இருந்தார். எனவே அச்சக்கரம் தனக்கு மீண்டும் கிடைக்க என்ன செய்வதென்று தேவர்களுடன் ஆலோசனை செய்தாராம். பிறகு சிவனை வேண்டினால் சக்கரம் கிடைக்கும் என அறிந்து கொண்டாராம். சிவனை வணங்கி அருள் பெற சிவ தீட்சை பெற வேண்டும் என்பது நியதி. எனவே அவர் ஸ்ரீதேவி பூதேவியுடன் இத்தலம் வந்தார். இங்குள்ள தீர்த்தத்தில் நீராடி சிவனை எண்ணி தவம் செய்து வேண்டினாராம். அவருக்கு காட்சி தந்த சிவன் குருவாக இருந்து சிவதீட்சை செய்து வைத்து உபதேசம் செய்தாராம். மேலும் இத்தலத்திற்கு அருகிலுள்ள ஓர் தலத்தில் திருமால்பூர் திருமால்பூர் என்கிற ஊரிலே லிங்க வடிவத்தில் இருக்கும் தன்னை ஆயிரம் மலர்கள் கொண்டு பூஜை செய்து வழிபட்டு வர உரிய காலத்தில் சக்கராயுதம் கிடைக்கப்பெறும் என்று சிவன் கூறினாராம். அதன்படி மகாவிஷ்ணு அருகில் உள்ள திருமால்பூர் சென்று சிவனை வணங்கி தவம் செய்து சக்கராயுதம் பெற்றார். மகாவிஷ்ணுவுக்கு குருவாக காட்சி தந்த சிவன் இத்தலத்தில் தட்சிணாமூர்த்தியாக தட்சிணாமூர்த்தி சாமியாக இங்கே அருள்பாலிக்கிறார் என்பது தல வரலாறாக சொல்லப்படுகிறது. எல்லோரும் இந்த தட்சிணாமூர்த்தி சாமியின் அருள் பெற்று உய்யுமாறு வந்து இங்கே அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். அன்புடன் theanmittai கவின் பாலு. குரு பகவான் தட்சிணாமூர்த்தி சாமிகள் திருவடி போற்றி போற்றி. theanmittai இது ஒரு பொழுதுபோக்கு தகவல் யூடியூப் சேனல். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.